சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயே முதல் விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா, இன்னுமே காசாக்குள்ள வந்து தொடர்ந்து வந்து அந்த உணவுக்காக செய்யக்கூடிய கொலை அப்படிங்கிறது நடந்து கொண்டே இருக்கு. அதை இன்னைக்கு கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காசாவுடைய போராளிகள் வந்து ஐநாவில் முன் வச்சிருக்காங்க. இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்துட்டு காசா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பை நடத்தி அதன் மூலமா உணவு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு எண்ணற்ற மக்களை கொன்னுட்டே இருக்கிறாங்க. இதை நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. சர்வதேசமே வாயடைத்து இருக்குது. இந்த நேரத்திலேயாவது இதற்கான ஒரு முடிவை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மவாசி கேம்ப்ல வந்து எட்நூறு பேர் ஒரே நேரத்துல கொல்லப்பட்டதாக தகவல் வந்திருக்கு. தொடர்ச்சியாக வந்து கடைசி கட்டமாக இருக்குமோ, ஒருவேளை போர் நிற்க போதும்னு சொல்லிட்டு நெத்தனியாக என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, அதிகமான தாக்குதலை செய்யறதுக்கு இஸ்ரேல் ராணுவத்துக்கு கட்டளையை கொடுத்துட்டு தான் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. இன்னும் அவர் அமெரிக்காலேருந்து வந்த பாடு இல்லை. ஆனால் தொடர்ந்து அதிகமான கொலை தினமுமே நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து பார்த்தா போராளிகள்கிட்ட வந்து கடினமான அடியை வாங்கிட்டு தான் இருக்காங்க. எத்தனை தான் அவங்க அடி வாங்கினாலும் சரி, வான் தாக்குதல் செய்யறனால பொதுமக்கள் என்ன ஆயிட்டு இருக்காங்கன்னா அதிகமான மக்கள் வந்து இறந்துட்டு இருக்காங்க. மறுபக்கம் மத்தியஸ்தன குழு வந்து மத்தியஸ்தனம் பேசிக்கொண்டே இருக்கிறாங்களோ தவிர இன்னும் வந்து போர் நிற்குது அப்படிங்கக்கூடிய ஒரு உறுதியான வார்த்தை வராமல் இருந்துட்டு இருக்கு. நெத்தன்யாகுடைய தரப்புல நாங்கள் அறுபது நாள் போர் நிறுத்தத்துக்கு சம்மதிக்கிறோம், ஆனா படையை வெளியேற்ற முடியாது, ஒரு நிரந்தர அமைதியை கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் கோரிக்கை வச்சுட்டு இருக்காரு. அதை தான் வந்து ட்ரம்ப்பும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, ஆமா நாங்க வந்து போர் நிறுத்தத்துக்கு ரெடியா இருக்கோம், காசால இருக்கிறவங்களும் வாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த தற்காலிக நிறுத்தத்தவே வந்து பெருசுபடுத்தி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா காசா தரப்புல இருந்து நிரந்தர நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தை இருக்குன்னா மட்டும்தான் வருவோம்னு சொல்லிட்டு இன்னும் அந்த பேச்சுவார்த்தையானது போய் கொண்டு இருக்கோ தவிர எந்த நாள்ல இருந்து போர் நிக்க போகுது, கண்டிப்பா போர் நிக்க போதா இல்லையாங்கிறது வந்து முடிவு வராம இருக்குது. ஆனா நெத்தனியாக வந்து ட்ரம்ப் போய் சந்திக்க போனதே நாங்க வந்து காசா போரை நிறுத்திருக்காதா அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது மட்டும் இல்லாம நிறைய வேலைகள் மறைமுகமாக ஈரானை தாக்குறதுக்கு, ஏமனை தாக்குறதுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா அவங்களுக்குள்ள போயிட்டு இருக்கு. அதுல இன்னைக்கு வந்து நம்ம காலையிலேயே பார்த்திருப்போம், ஈரான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இத்தனை நாள் கழிச்சு, ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு என்ன பண்ணியிருக்காங்க, முதல் முறையாக அந்த கத்தாருடைய ஏர்பேஸ்ல அமெரிக்காவுடைய இடத்த தாக்குனாங்கல்ல, அதை தாக்குனதுடைய சேட்டலைட் இமேஜஸை போட்டிருந்தாங்க. நம்ம கடந்த வீடியோலேயே அந்த இமேஜஸ்லாம் போட்டே நம்ம காமிச்சிருப்போம் எங்கெங்க அடிபட்டிருக்குன்ட்டு. இப்போ அது வெளியே வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு வந்து அமெரிக்கால தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நெத்தன்யாகும் இருந்துட்டு இருக்காரு, ட்ரம்ப்பும் இருந்துட்டு இருக்காரு. அங்க இருக்கக்கூடிய ஊடகம்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அன்னைக்கு அடியே படலைன்னு சொன்னீங்க, நாங்க வந்தது எல்லாத்தையுமே முறியடிச்சிட்டோம், ஈரான் எங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் தாக்குனாங்க, இது வெறும் கண் துடைப்புக்கான தாக்குதல் தான், எங்களுடைய ஒரு விமானங்கள் கூட இல்லைன்னுலாம் பேசுனீங்க. இப்ப பார்த்தா அவங்களுடைய ரேடார் சிஸ்டத்தையே வந்து அவங்க தாக்கியிருக்காங்க. அப்ப இஸ்ரேலுடைய வான் பரப்பையும் அவங்களுடைய வான் தடுப்பையும் எப்படி வந்து ஈரான் உடைச்சாங்களோ அதே மாதிரி அமெரிக்காவுடைய வான் தடுப்பையும் மீறி தானே அடிச்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய அந்த கத்தார் ஏர்பேஸ்ல அவங்களுடைய வான் தடுப்புகள்லாம் இருந்திருக்கு. அதை மீறி அந்த பன்னெண்டு ஏவுகணையில ஒரு ஏவுகணை வந்து ஹிட் ஆயிருக்குது அப்படிங்கிறதே வந்து ஈரானுக்கு சக்சஸ் தானேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்காவுடைய ஊடகங்களே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அமெரிக்காவை கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் இந்த போர்ல பொய்யான வெற்றியை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது வெளியே வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு பக்கம் இஸ்ரேல்லையும் சரி, மறுபக்கம் அமெரிக்காலையும் வந்து ஊடகங்களே அவங்களுடைய அதிருப்தியை வந்து வெளியே கொண்டு வராங்க. ஒரு பக்கம் இந்த நியூஸ்லாம் போயிட்டு இருந்தா, மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாஸ்கோல இருந்து ஒரு பெரிய கார்கோ ஃப்ளைட் வந்திருக்கு. அந்த ஃப்ளைட்ல தான் எப்பயுமே வந்து விமான பாகங்களெல்லாம் ஏற்றிட்டு வருவாங்களாமா. இருக்கிறதுலே ரஷ்யாவில் வச்சு ஒரு பெரிய ஃப்ளைட்னா அந்த ஃப்ளைட் தான். அந்த ஃப்ளைட் இன்னைக்கு என்ன இருக்குன்னா, ஈரானுக்கு வந்து இறங்கிட்டு அங்கே சில பொருட்களை இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த கார்கோ மறுபடியும் வந்து மாஸ்கோவுக்கு போயிருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்ப நாளாகவே வந்து ரஷ்யா ஈரானுக்கு சரியான நேரத்துல உதவலை அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வந்து வந்துட்டு இருந்துச்சு. அதை நேரடியா ஈரான் சொல்லாட்டினாலும் சரி, ரஷ்யா பேசாட்டினாலும் சரி, நிறைய ஊடகங்கள் அதை வந்து பேசிட்டே இருந்தாங்க. காரணம் என்னன்னா, திடீர்னு வந்து இஸ்ரேல் போரை பண்ண ஆரம்பிச்சான் ஈரான் மேல. அப்ப போர் செய்யும் போது போய் கேட்கும் போது அவங்களுக்கு தேவையான அந்த எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம் வரல, போர் விமானங்கள் தேவையான அளவுக்கு வந்து ரஷ்யா கொடுக்கல. ஏன்னா வந்து அவங்களுக்கே போர் நடந்துட்டு இருந்தனால அவங்க ரொம்ப நாளாவே அக்ரிமெண்ட்ல இருந்தாலும் கூட ஈரானுக்கு உதவாம போயிட்டாங்க. ஆனா ஈரான் வந்து உக்ரைன் ரஷ்யா விஷயத்துல ரஷ்யாவுக்கு எவ்வளவோ வந்து ட்ரோன்களை கொடுத்தாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. ஆனா கரெக்டான நேரத்துல ரஷ்யா உதவல அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே வந்து போய்கொண்டே இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இன்னைக்கு ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, ஈரானுக்கு வந்து மாஸ்கோல இருந்து ஒரு பெரிய கார்கோ ஃபிளைட்டவே அனுப்பியிருக்காங்க. அது வந்து அதிகமாக அந்த விமானத்தையெல்லாம் சுமந்து போகக்கூடிய ஃபிளைட்டுன்னு சொல்லப்படுது. அதனால போர் விமானம் வந்து இறங்கியிருக்கு. ஈரானும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தடபுடலா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. நெத்தன்யாகு அமெரிக்காவுக்கு போயிட்டு வர்றது வந்து காசாவுக்காக மட்டும் கிடையாது, ஈரானுக்காகவும் தான் அப்படிங்கிறதை தெரிஞ்சு வச்சுட்டு அடுத்து என்ன வேணா சண்டை நடக்கும், வர்றதுக்குள்ளேயே கூட நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்பவே நம்ம எல்லாத்தையும் வாங்கி வச்சு ரெடி ஆகி வச்சிடணும்னு சொல்லிட்டு தான் ஈரான் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி தான், ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சைனாலிருந்து வான் தடுப்பு சாதனங்கள், போர் விமானங்கள் இரண்டையுமே களமிறக்கியிருந்தாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு ஈரான்ல வந்து பேலஸ்டிக் மிசைல்லாம் அடுத்தவங்க தேவை தேவையில்லை, அந்த அளவுக்கு பேலஸ்டிக்கை வந்து ஈரான் வச்சிருக்காங்க. ஆனா வான் தடுப்புகள், போர் விமானங்கள் தான் அவங்களுக்கு தேவை. ஏன் அது தேவைப்படுதுன்னா, பொருளாதாரத்திலேயே அமெரிக்கா போட்டுட்டே இருக்கிறதுனால அந்த பொருட்களை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாம இருக்குது. அதனாலதான் விமான விபத்துல கூட ரைசி அவர்கள் வந்து இறந்த போது என்ன சொன்னாங்க, அது ஒரு பழைய விமானம், அந்த விமானத்தை வந்து புதுப்பிக்கிறதுக்கான பொருட்களே எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் வந்து இந்த போர் விமானங்கள்லாம் இவங்களால செய்ய முடியாம இருந்துட்டு இருக்கு. அது இப்ப சைனாட்டிருந்தும் வாங்கியிருக்காங்க. இப்ப ரெண்டு நாள்ல வந்து இன்னைக்கு பார்த்தா ரஷ்யாட்டிருந்தும் வந்திருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஈரான் இஸ்ரேலை எதிர்க்கிறதுக்கு தயாராயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்படியே நம்ம இங்க முடிச்சுட்டு நம்ம அமெரிக்கால இன்னைக்கு ஒரு விபத்தும் நடந்திருக்கு, அதையும் பார்த்துடலாம். அமெரிக்கால தொடர்ச்சியா இந்த வருஷம் பூரா விபத்து மாத்தி மாத்தி விமான விபத்தே தான் நடந்துட்டு இருக்குது. இந்த வருஷமே அவங்களுக்கு கண்டனம் தான் சொல்லணும். எதை செஞ்சாலும் வந்து பார்த்தா மாத்தி மாத்தியான இழப்புகள், இயற்கை சீரழிவுகள்லாம் நடக்குது. இந்த அளவுக்கான விபத்துகள் எந்த வருடத்திலையுமே அமெரிக்கால பதிவானதில்லை. எல்லாத்துக்கும் மேல எங்கேயுமே உலகத்துடைய எந்த பாகத்திலையுமே இந்த வருஷம் இவ்வளோ விபத்துகள் நடக்கல. நமக்கு ஒரே ஒரு விமான விபத்து அன்னைக்கு நடந்துச்சு. அது நடந்த போதே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பரபரப்பாக இருந்தாங்க. ஆனால் வந்து அமெரிக்கால மாசத்துக்கு ரெண்டு நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓக்கியோ அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய இடத்துல இருந்து கிளம்பி போன ஒரு பேசஞ்சர் ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா வானத்திலே வெடிச்சிருக்கு. அதில் ஆறு பேர் இருந்திருக்காங்க. ஆறு பேருமே வந்து உயிரிழந்திருக்காங்க. அதில் வந்து ரெண்டு பேர் டிரைவர், அது போக நாலு பேர் வந்து பேசஞ்சர் போயிருந்திருக்காங்க. நான் மொத்தமாகவே ஆறு பேருமே இறந்திருக்காங்க. இதை வந்து செஸ்னா ஒன் ஒன் ஃபோர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ளைட்டை அழைக்கிறாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மாதிரி இருக்காது. நம்ம டவுன் டவுன் பஸ்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, நம்ம ஆட்டோ டவுன் பஸ்லாம் யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி அவங்க ஃப்ளைட்டை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தோம்னா அங்கே வந்து அதிகமான ஏரியாலாம் எப்படி இருக்குன்னா பனிப்பொழிவோட இருக்கும், மலை பிரதேசமாக இருக்கும். அதனால வந்து ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துல ட்ராவல் பண்ணுறதுக்கு நார்மலாகவே பேசஞ்சர் ஃப்ளைட்டில் வந்து தினமும் இயங்கி கொண்டு இருக்கும். அந்த மாதிரி ஒரு பேசஞ்சர் ஃப்ளைட் தான் இந்த ஃப்ளைட்டு. இது இன்னைக்கு வெடிச்சிருக்கு. இவங்க அவங்களுடைய பாதுகாப்பை கூட வந்து கவனிக்காம செலவு பண்ணாம இந்த ட்ரம்ப் வந்ததுலேருந்து ஒட்டுமொத்த செலவையுமே போருக்கு தான் வந்து செலுத்திட்டு இருக்காரு. அதுலேயும் இஸ்ரேல் வந்து நெத்தன்யாகு இஸ்ரேலுக்குள்ள இருந்து போர் செஞ்சா, இந்த ட்ரம்ப் வந்து அமெரிக்காக்குள்ள இருந்துட்டே என்ன பண்ணிட்டு இருக்காரு, காசால போர் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்ப கூட அந்த காசால இருக்கக்கூடிய அந்த காசா ட்ரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ம் பண்ணிட்டு அமெரிக்காவும் இஸ்ரேலும் சேர்ந்து தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க உணவு வாங்க வரவங்கள கொண்டுட்டு இருக்காங்க. அதை செய்யறதுல நெத்தன்யாவுக்கு கூட ஒரு பக்கம் லாபம் இருக்கு. ஆனா ட்ரம்ப்புக்கு வந்து பார்த்தா அவங்களுடைய நாட்டு மக்கள்கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரி பணத்தை அவங்க நாட்டு மக்களுக்கு பயன்படுத்தாம அப்படியே முழுசா கொண்டு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா காசாவை அழிக்கிறதுக்கு தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. தொடர்ந்து நிறைய விபத்துகள் வருது, பாதுகாப்பு பிரச்சனை இருக்கு, நிறைய குறைகள் இருக்கு. இந்த வருஷம் மட்டுமே ஒரு இருபது தடவை முப்பது தடவை என்ன இருக்குன்னா விமானங்கள்லாம் வந்து வெடிச்சிருக்கோம். பல கோடி டாலர் அளவுக்கு வந்து நஷ்டத்தை அவங்க தழுவிட்டு தான் இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க திருந்தின பாடு கிடையாது. காசாவை மட்டுமே தான் வந்து பார்த்துட்டு இருக்காரு. அதிகமாக ட்ரம்ப்பை வந்து ஓட் போடும் போது எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, அவர் ஒரு பிஸ்னஸ் மேனு, அவர் போரெல்லாம் வந்து வளர்க்க மாட்டாரு, விரும்ப மாட்டாருன்னாங்க. ஆனா என்ன நேரமோ தெரியல, இவர் வந்த அடுத்த நிமிஷத்துல இருந்து போரு போரு போருன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போய்கொண்டே தான் இருக்குன்னு தான் நம்ம சொல்லணும். இதெல்லாம் தான் வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.